ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அறுபது வயது முதல் எண்பது வயது வரை உள்ள ஓய்வூதியர்களுக்கு சற்று முன்னர் வெளியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு, அதுவும் குறிப்பாக அறுபது முதல் எண்பது வயது வரை உள்ள தமிழக அரசு ஓய்வூதியர்களுக்கு கருவூலம் சார்ந்த ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ முதலாவதாக வருமான வரி பிடித்தம் தொடர்பானது. அதாவது ஒரு சில கருவூலங்களில் முன்கூட்டிய வருமான வரின்னு சொல்லக்கூடிய அட்வான்ஸ் டேக்ஸ் பிடித்தம் செய்வதற்கு நெருக்கடி கொடுக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்கு. அதாவது இது தொடர்பாக ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு இந்த வருமான வரி தொடர்பான விழிப்புணர்வு இன்மை தான் இதற்கு முக்கியமான காரணமாக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அதாவது தற்பொழுது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருமான வரியில பழைய ஓய்வூதிய பழைய வருமான வரி திட்டம் மற்றும் புதிய வருமான வரி திட்டம் அப்படின்ற மாதிரி இரண்டு விதமான வரி முறைகள் இருக்கு. இதுல பழைய வருமான வரி திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சலுகைகள் குறித்து பார்த்தோம்னா அறுபது வயதிற்கு உள்ளிருந்து இருந்தவங்களா இருந்தால் தான் வந்து வருமான வரி திட்டத்தில் ரெண்டரை லட்சம் வரைக்கும் வரி வரி பிடித்தம் கிடையாது. அதே போல் ஐந்து லட்சம் வரைக்கும் ஐந்து சதவீதம், பத்து லட்சம் வரைக்கும் இருபது சதவீதம் இந்த மாதிரியான ஒரு லிமிட் இருக்குது. அதே சமயம் அறுபது முதல் எண்பது வயதிற்குள் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் பழைய வருமான வரி திட்டத்தில் முதல் மூணு லட்சத்திற்கு வருமான வரி கிடையாது. ஐந்து லட்சம் வரைக்கும் ஐந்து பர்சன்டேஜும், பத்து லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்டேஜும் வருமான வரியும், அதே போல் பத்து லட்சத்திற்கு மேலே முப்பது சதவீதம் வருமான வரியும் பிடித்தம் செய்யப்படுது. இதுதான் வந்துட்டு கவர்மெண்ட்டுடைய இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ். அதே போல் எண்பது வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஓல்டு ரெஜிம் பழைய வருமான திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு முதல் ஐந்து லட்சம் வரைக்கும் வருமான வரிங்கிறது கிடையாது. பத்து லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்டேஜும், அதே போல் பத் பத்து லட்சத்துக்கு மேலே முப்பது பர்சன்டேஜும் வருமான வரியை பிடித்தம் செய்கிறாங்க. இதுதான் ரூல்ஸு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மாத ஓய்வூதியமாக நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே பெறக்கூடியவங்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம், அதாவது கட்டாய அந்த அட்வான்ஸ் டேக்ஸ் பிடித்தம்ன்றது செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதையும் மீறி கருவூலத்தில் பிடிச்சாங்கன்னா நீங்கள் உங்களுடைய கருவூல அலுவலருக்கு விரிவான ஒரு தெளிவான கடிதம் கொடுத்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் பழைய வருமான திட்டத்தில் இருப்பவர்கள் ஒருவேளை புதிய வருமான திட்டத்திற்கு மாற விருப்பம் இருந்தால் மாறலாம். அதற்கு கருவூல அலுவலகருக்கு நீங்கள் ஒரு லெட்டரில் டீட்டெயிலில் அந்த மாதிரி வந்துட்டு நான் ஓல்டு ரெஜிமேலேருந்து நியூ ரெஜிமேக்கு மாற விரும்புகிறதை நீங்கள் கடிதமாக கொடுத்தாலே போதுமானதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், புதிய வருமான வரி திட்டத்தில் சேர்றதுக்கு வயது வரம்பு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான வயது வரம்பு அப்படின்றது கிடையாது. நீங்கள் எந்த எத்தனை வயதில் அறுபது வயதுக்கு மேலேருந்து எத்தனை வயதுக்குள்ளே இருந்தாலும் சரி, நீங்கள் ஓல்டு ரெஜிம்லேருந்து நீங்கள் நியூ ரெஜிமுக்கு மாற விரும்புனீங்கன்னா தாராளமாக மாறிக்கொள்ளலாம். அதே போல் பழைய வருமான திட்டத்தில் உள்ள சலுகைகள் என்பது புதிய வருமான திட்டத்துக்கு பொருந்தாது. அதாவது இப்போ நீங்கள் சில டிடக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓல்டு ரெஜிமில் காமிச்சிக்க முடியும். ஆனால் புதிய வருமான நியூ ரெஜிமில் அதெல்லாம் காமிக்க முடியாது. நியூ ரெஜிமை பொறுத்த வரைக்கும் ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம்ன்றது கிடையவே கிடையாது. அதிலும் குறிப்பாக குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு பழைய மற்றும் புதிய வருமான வரி திட்டத்தில் எந்த விதமான வருமான வரியும் பிடி கிடையாது. அதனால் டிடிஎஸ் அப்படின்றது அவங்களுக்கு பிடித்தமும் செய்ய முடியாது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னா, அந்த சில கருவூலங்கள், எல்லா கருவூல அலுவலகமும் சொல்லலை, இந்த டிடிஎஸை கண்டிப்பாக பிடித்தம் செய்யணும், உங்களுக்கான ஓய்வூதியத்தில் நீங்கள் அதிகமான தொகை பெறுறீங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய அழுத்தம் கொடுக்கறதா செய்திகள் வந்திருக்கிறனால அரசின் சார்பில் இந்த தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஓல்டு ரெஜிமை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரூபாய்க்கு கீழே நீங்கள் இதான் மேக்ஸிமம் இதை இது இது கம்மியாக தான் நீங்கள் ஓய்வூதியம் பெறுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அண்ட் அதே போல் ஓல்டு ரெஜிமாக இருந்தாலும் சரி, நியூ ரெஜிமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் இதுலேருந்து அதுக்கோ அதிலிருந்து இதுக்கோ நீங்கள் தாராளமாக ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். அண்ட் புதிய வருமான வரி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரின்றது கிடையாது. அண்ட் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் ஓல்டு ரெஜிமாக இருந்தாலும் சரி, நியூ ரெஜிமாக இருந்தாலும் சரி, முற்றிலுமாக வருமான வரின்றது கிடையவே செய்யாது. ஸோ அவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுடைய ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.